உன் வாழ்க்கையை கெடுக்க யாரும் தேவையில்லை, நீயே போதும். எதிரி வெளியில இல்லை, உன் பழக்கம்தான் உன் பகைவன். சாணக்கியர் சொல்கிறார், தவறான முடிவுகள் மெதுவாக கொல்லும். இப்ப நீ சிரிக்கலாம், ஆனா உன் எதிர்காலம் அழுதுகிட்டு இருக்கு. ஓவர் திங்கிங் என்றால் தீர்மானம் எடுக்க பயப்படுகிற மனசு. பயம் என்றால் பொறுப்பை தள்ளிப் போடும் பழக்கம். உன் மனசு சொல்கிறது, நாளைக்கு பார்த்துக்கலாம். அதுவே உன் வீழ்ச்சி. குடிப்பழக்கம், புகை, தவறான நட்பு, இது சின்ன விஷயமில்லை, இது சுய சாபம். பரவாயில்லை என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் பேராபத்து பிறக்கிறது. ஒரு மனிதன் இருந்தான். வயது முப்பது. வேலை இருந்தது, சம்பளம் இருந்தது, ஆனா நிம்மதி இல்லை. அவன் சொன்ன ஒரே வார்த்தை, சிஸ்டம் சரியில்லை. ஒரு நாள் மருத்துவமனை. டாக்டர் கேட்டார், பழக்கங்கள்? அந்த நிமிஷம் அவன் புரிந்து கொண்டான், சிஸ்டம் இல்லை, அவன்தான் சிஸ்டத்தை கெடுத்தான். சாணக்கியர் கேட்கிறார், உன் வாழ்க்கையை ராஜ்யமாக பார்த்தாயா, இல்ல ஒரு விடுதியறையாக பார்த்தாயா? விவேகானந்தர் சொன்னார், பலவீனம் பாவம். பலவீனமான பழக்கம் வலிமையான கனவை கொல்லும். எல்லாம் ஒரே நாளில் வேண்டாம். ஒரு பழக்கம், ஒரு மாதம், இரக்கமில்லாமல். உன் வாழ்க்கை ஒரு போர், அதில் தலைவன் நீ. இப்போ எழு, உன் ராஜ்யத்தை மீட்க ஆரம்பி.